காமதேகத்தை நீக்கி உன் ஞான தேகம் தருவோம். அந்த ஞான தேகத்துடைய தன்மை என்ன? பல கோடி யுகங்கள் வாழலாம். அப்பேற்பட்ட வாழ்க்கையா? பல கோடி யுகங்கள். அப்போ நரத்தர் இருக்காது, வந்தாலும் மாறி போகும். அந்த வாய்ப்பை நான் தருவேன், புண்ணியம் செய்தால் தருவேன். அதை சொல்வதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். நீ எந்த அளவுக்கு புண்ணியம் செய்றியோ அந்த அளவுக்கு நீ வினைகள் இருந்து விடுபடலாம். நல்ல நல்ல மனம் வரும். புண்ணியம் செய்தால் வீண் போகாது. ஆக நாங்கள் என்ன செய்வோம்? உடம்புல தங்குவோம். தங்கி உன் உடம்புல இருக்கிற அசுத்தத்தை நீக்கி இந்த அசுத்தம் நீங்க நீங்க என்ன ஏற்படுனா உடம்பு ஆசான் தங்குவான். அசுத்தம் போயிட்டு அசுத்தம் நீங்கிடும். அசுத்தம் நீங்க நீங்க என்ன ஆகும்? தன்னை அறியக்கூடிய சரப்பறி வரும். அசுத்தம் நீங்க நீங்க என்ன என்ன ஏற்படுனா தயவு சிந்தை உண்டாகும். அசுத்தம் நீங்க நீங்க என்ன ஏற்படுனா செழுமலை பெருகும். அசுத்தம் நீங்க நீங்க என்ன ஏற்படுனா ஆன்மாவை பற்றி அறியக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அசுத்தம் நீங்க நீங்க ஆன்மா ஏன் மாசுபட்டது தெரியல. அசுத்த ஆன்மா அவன் தங்கும் போதே இது காமதேகம் நம்மை வஞ்சிக்கப் போகுது, இதிலிருந்து வெல்ல வேண்டும், இது வெளிலிருந்து வெல்ல வேண்டும். அதுக்கு என்ன உபாயம்னா, எவன் காமதேகத்தை வென்றானோ ராமலிங்க சாமிகள் மாணிக்கவாசகன் அவர்களுடைய திருவடியை பெற்று காமதேகத்தை நீக்கணும். அப்போ மணி மக்கள் இருக்கக்கூடாதா?